அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புதிய ஆண்டை நாம் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆசீரால் தொடங்குவோம். கடந்த ஆண்டில் பல வகையான நன்மைகள் மற்றும் ஆசீர்வாதங்களால் ஆண்டவர் நம்மை நிரப்பியிருக்கிறார். மேலும் பல்வேறு துன்பங்களும் வேதனைகளும் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அனைத்திற்கும் நாம் நம்முடைய ஆண்டவருக்கு நன்றி கூறி இந்த புதிய ஆண்டை தொடங்குவோம். இந்த புதிய ஆண்டு நமக்கு இன்னும் ஆசீர்வாதமான, மிகவும் சந்தோஷமான, ஆண்டவர் நம்மோடு இருந்து வழிநடத்தக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டுமென்று இன்று மன்றாடுவோம். திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஐந்தில் தாவீது ஆண்டவரை பார்த்து இவ்வாறாக மன்றாடுகிறார். என் கடவுளே, என் அரசே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவேன். நாள்தோறும் உம்மை போற்றுவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் புகழ்வேன். ஆண்டவர் மாண்புமிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்கு உரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாதது. ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு உம் செயல்களை புகழ்ந்துரைக்கும். வல்லமை மிகு உம் செயல்களை எடுத்துரைக்கும். உமது மாண்பின் மேன்மையையும் மாட்சியையும் வியத்தகு உம் செயல்களையும் நான் சிந்திப்பேன். அச்சந்தரும் உம் செயல்களின் வல்லமையைப் பற்றி மக்கள் பேசுவார்கள். உமது மாண்பினை நான் விரித்துரைப்பேன். அவர்கள் உமது உயர்ந்த நற்பண்பை நினைத்து கொண்டாடுவார்கள். உமது நீதியை எண்ணி ஆர்ப்பரித்து பாடுவார்கள். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள். மானிடருக்கு உம் வல்லமை செயல்களையும் உமது அரசுக்குரிய மாட்சியின் பேரொளியையும் புலப்படுத்துவார்கள். உமது அரசு எல்லா காலங்களிலும் உள்ள அரசு. உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. ஆண்டவர் தம் வாக்குகள் அனைத்திலும் உண்மையானவர், தம் செயல்கள் அனைத்திலும் தூய்மையானவர். தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார். தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகின்றார். எல்லா உயிரினங்களின் கண்களும் உம்மையே நோக்குகின்றன. தக்க வேளையில் நீரே அவற்றிற்கு உணவளிக்கின்றீர். நீர் உமது கையை திறந்து எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர். ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர். அவர் தம் செயல்கள் யாவும் இரக்க செயல்களே.
தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார். அவர் தமக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பத்தை நிறைவேற்றுவார். அவர்களது மன்றாட்டுக்கு செவிசாய்த்து அவர்களை காப்பாற்றுவார். ஆண்டவர் தம்மிடம் பற்று கொள்ளும் அனைவரையும் பாதுகாக்கின்றார். பொல்லார் அனைவரையும் அழிப்பார். என் வாய் ஆண்டவரின் புகழை அறிவிப்பதாக. உடல் கொண்ட அனைத்தும் அவரது திருப்பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவதாக. ஆண்டவரின் arulvaakku. இறைவனுக்கு நன்றி. அன்பானவர்களே, இப்பொழுது நாம் வாசித்த இந்த திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்தில் தாவீது அரசர் முதலில் ஆண்டவரை போற்றி புகழ்கிறார். அவரது மாட்சியை பற்றி எடுத்து கூறுகிறார். அதன் பிறகு ஆண்டவர் செய்த ஒவ்வொரு காரியங்களையும் அவர் எடுத்து கூறுகிறார். கடைசியாக எல்லா மக்களுக்காகவும் எல்லா உயிரினங்களுக்காகவும் மன்றாடுகிறார். இந்த திருப்பாடலை நான் திரும்ப திரும்ப வாசிக்கும்போது என்னுடைய உள்ளத்தை தொட்ட ஒரு இறைவார்த்தை, தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார். பதினெட்டாவது வசனம் இவ்வாறு கூறுகிறது. ஆம், ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிற யாவருக்கும் அவர் அருகில் இருக்கிறார். அதாவது எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் முழு நம்பிக்கையோடு ஆண்டவரால் இதை செய்ய முடியும், ஆண்டவர் இந்த காரியத்தை எனக்காக செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கையோடு மன்றாடுகிற யாவருக்கும் அவர் அருகில் இருக்கிறார். நம்முடைய உள்ளத்திலே சந்தேகத்தை வைத்துக்கொண்டு நம்பிக்கை இல்லாமல் ஜெபிக்கும்போது அந்த மன்றாட்டுக்கு பதில் கிடைப்பதில்லை. நாம் நம்முடைய ஆண்டவர் மீது முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும். ஒரு சிறு துளி கூட சந்தேகம் இருக்கக்கூடாது. இந்த மன்றாட்டு நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, நாம் ஜெபிப்பதனால இந்த பயன் இருக்குமோ இருக்காதோ என்ற இரண்டு மனசோடு நாம் ஜெபிக்க கூடாது. ஆண்டவர் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து உண்மையாய் அவரை வழிபட வேண்டும், அவரை மன்றாட வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுவார். அவர் நம் அருகிலிருந்து நம்மை வழிநடத்துவார். இந்த நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது திருப்பாடலை நான் ஒரு ஜெபமாக பார்க்கிறேன். அதாவது தொடக்கத்திலிருந்து முடிவு வரை நாம் நம்முடைய உள்ளத்திலிருந்து ஆண்டவரை எப்படி மன்றாட வேண்டும் என்பதை தாவீது அரசர் மிக அருமையாக எழுதி வைத்திருக்கிறார். இந்த நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது திருப்பாடலை நாம் தினமும் மீண்டும் மீண்டும் ஜெபிக்கும்போது ஆண்டவர் எப்படிப்பட்டவர், எவ்வளவு வல்லமையுள்ளவர், அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர் என்று ஆண்டவருடைய பல பண்புகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். அது நாம் ஆண்டவர் மீது முழுமையான நம்பிக்கை வைப்பதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். இப்பொழுது திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தைந்தை மறுபடியும் ஜெபித்துவிட்டு ஒரு சிறிய ஜெபத்தை செய்து முடித்துக் கொள்வோம். என் கடவுளே, என் அரசே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவேன்.
நாள்தோறும் உம்மை போற்றுவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் புகழ்வேன். ஆண்டவர் மாண்புமிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்கு உரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாதது. ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு உம் செயல்களை புகழ்ந்துரைக்கும். வல்லமை மிகு உம் செயல்களை எடுத்துரைக்கும். உமது மாண்பின் மேன்மையையும் மாட்சியையும் வியத்தகு உம் செயல்களையும் நான் சிந்திப்பேன். அச்சந்தரும் உம் செயல்களின் வல்லமையை பற்றி மக்கள் பேசுவார்கள். உமது மாண்பினை நான் விரித்துரைப்பேன். அவர்கள் உமது உயர்ந்த நற்பண்பை நினைந்து கொண்டாடுவார்கள். உமது நீதியை எண்ணி ஆர்ப்பரித்து பாடுவார்கள். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லோருக்கும் நன்மை செய்பவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள். மானிடருக்கு உம் வல்லமை செயல்களையும் உமது அரசுக்குரிய மாட்சியின் பேரொளியையும் புலப்படுத்துவார்கள். உமது அரசு எல்லா காலங்களிலும் உள்ள அரசு. உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. ஆண்டவர் தம் வாக்குகள் அனைத்திலும் உண்மையானவர், தம் செயல்கள் அனைத்திலும் தூய்மையானவர். தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார். தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகின்றார். எல்லா உயிரினங்களின் கண்களும் உம்மையே நோக்குகின்றன. தக்க வேளையில் நீரே அவற்றிற்கு உணவளிக்கின்றீர். நீர் உமது கையை திறந்து எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர். ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர். அவர் தம் செயல்கள் யாவும் இரக்க செயல்களே. தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார். அவர் தமக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பத்தை நிறைவேற்றுவார். அவர்களது மன்றாட்டுக்கு செவிசாய்த்து அவர்களை காப்பாற்றுவார். ஆண்டவர் தம்மிடம் பற்று கொள்ளும் அனைவரையும் பாதுகாக்கின்றார். பொல்லார் அனைவரையும் அழிப்பார். என் வாய் ஆண்டவரின் புகழை அறிவிப்பதாக. உடல் கொண்ட அனைத்தும் அவரது திருப்பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவதாக. ஆமேன். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இதோ நாங்கள் உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், உம்மை வணங்குகிறோம், உமது மாட்சியை எடுத்துரைக்கிறோம். நீர் வல்லமையுள்ள தேவன், நம்பிக்கைக்குரியவர், அனைத்து உயிரினங்களுக்கும் உணவு அளிப்பவர். ஆண்டவரே, கடந்த ஆண்டு முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் உமது கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்த கிருபைக்காக நன்றி தேவனே.
எங்களுடைய தேவைகளெல்லாம் சந்தித்து எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு பக்க துணையாக இருந்து எங்களை வழிநடத்திய கிருபைக்காக நன்றி தேவனே, நன்றி இயேசுவே, நன்றி ராஜா. இதோ இந்த புதிய ஆண்டிலே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். எங்களுடைய மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும் தேவனே. உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அருகில் இருக்கிற ஆண்டவரே, இதோ நாங்கள் உண்மையான உள்ளத்தோடு நம்பிக்கையுள்ள மனிதர்களாக உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய வல்லமையை எங்களுக்கு தாரும் தேவனே. நீரே மெய்யான தேவன் என்று நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்க வேண்டும் அப்பா. இதோ உயிருள்ள தேவன் எங்களோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு நாங்கள் வாழ்க்கை நடத்த வேண்டும் அப்பா. நீர் எங்களுக்கு உற்ற துணையாக எங்கள் அருகில் இருந்து எங்களை வழி நடத்துகிறீர் என்று நாங்கள் உம்மை நம்பி விசுவசிக்கிறோம் அப்பா. இந்த ஆண்டு எப்படி இருக்குமோ என்று அநேக மக்கள் கலங்கி கொண்டிருக்கலாம் அப்பா. ஆனாலும் எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் தைரியமாக உற்சாகத்தோடு முழு நம்பிக்கையோடு இந்த புதிய ஆண்டை தொடங்க எங்களுக்கு கிருபை செய்யும் தேவனே. மேலும் அநேக மக்கள் பலவிதமான கஷ்டங்களினாலும் துன்பங்களினாலும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் தேவனே. அவர்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கும் அப்பா. அவர்கள் மீது உம்முடைய இரக்கத்தை காட்டும் தேவனே. நீர் இரக்கமுள்ள தேவன் அப்பா. அநேக மக்கள் கடன் பிரச்சனையினாலும் பலவிதமான நோயினாலும் தோல் வியாதியினாலும் மன நோயினாலும் இன்னும் அநேக தீராத நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற மக்கள் ஒவ்வொருவரையும் நீர் பாரும் அப்பா. அவர்கள் மீது உம்முடைய இரக்கத்தை காட்டும் தேவனே. அவர்கள் ஒவ்வொருவரும் உம்மை நம்பி உம்மை விசுவசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு அவர்களுக்கு சுகத்தை கட்டளையிடுங்கப்பா. இன்னும் பலவிதமான வேதனைகளினால் துன்பப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்கு அவர்களுடைய துன்பத்தை நீக்கி அவர்களுடைய தேவையை நிறைவேற்றி கொடுங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியுங்க தேவனே. வழி நடத்தும் இயேசுவே. எல்லா துதி கன மகிமை உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம் அப்பா. ஆமீன். அன்பான இறைமக்களே, நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது திருப்பாடலை தினமும் தவறாமல் ஜெபியுங்கள். ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அவர் மீது இன்னும் உறுதியான நம்பிக்கை வைப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். மேலும் இன்றைய இறைவார்த்தையை கேட்டதோடு மட்டும் விட்டுவிடாமல் அதை உங்களுடைய திருவிவிலியத்திலே குறித்து வைத்து தினமும் திருவிவிலியத்தை எடுத்து வாசியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த திருப்பாடலில் ஆண்டவருடைய பல்வேறு பண்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அது எல்லாவற்றையும் எனக்கு கமெண்ட் செய்யுங்கள். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நன்றி.